அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்துல முதலாவதாக வரக்கூடிய மேஷ ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள்ல கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தான் நாம பார்க்க போறோம். உங்களுக்கான நற்பலன்கள் என்ன, நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை செய்தா உங்க வாழ்க்கையில பலவித பிரச்சனைக்கு தீர்வாகக்கூடிய ஒரு பரிகார முறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்துல முதலாவதாக அமைந்த மேஷராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு அதிபதினா அது செவ்வாய் பகவான் தாங்க. அந்த செவ்வாய் பகவானுடைய குருன்னு சொல்லக்கூடிய நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க அமைத்துக்கலாங்க. இங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயம் பொறுத்தவரை வேகமான முடிவெடுக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. ரொம்ப துருதுருப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை முடிக்கும் வரையுமே உங்க மனதும் பார்த்தீங்கன்னா அதிலே தாங்க இருக்கும். முடித்துட்டு தான் அடுத்த வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த தலைவர்கள் சுதந்திரத்தை தான் விரும்புவீங்க. எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்குது. நேர்மையாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வெளிப்படையாக மற்றவங்கள்ட்ட பேசி பழகக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்குதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கோபம் உங்களுக்கு அதிக அளவில் வரும். உங்க கோபத்தை கட்டுக்குள்ள வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் பொறுத்தவரை ரியல் எஸ்டேட், வீடு, நிலம், விவசாயம் சார்ந்த தொழில்கள் சிறப்பாக அமையுங்க. இராணுவம், தீயணைப்பு துறைன்னு சர்க்கஸ் இல்லைன்னா குத்துச்சண்டை போன்ற சாகச தொழில்நுட்பத்துல ஈடுபட்டீங்கன்னா அதிக லாபத்தையும் பார்த்தீங்கன்னா மன நிறைவையும் நீங்க பெறலாம். நெருப்பு தொடர்பான தொழில்களையும் சமையல், எரிபொருள் போன்ற தொழில்களும் உங்களுக்கு ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்களை கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேஷ ராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை கிரக நிலையில சுகஸ்தானத்துல குருன்னு, பஞ்சமஸ்தானத்துல கேதுன்னு, ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரனு, சப்தமஸ்தானத்துல சூரியனு, புதனு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயின்னு, லாபஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு கிரகநிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு மன வருத்தம் இருந்தா அது நீங்கிடும். மன தெளிவோடு இருப்பீங்க. வாகனங்களை செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் இருந்து வந்த நெருக்கடிகளான சூழ்நிலை இனி ஏற்பட்டாலும் அதை சமாளித்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றமான பாதைக்கு நீங்க செல்வீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா அலுவலக பணிகளை அலட்சியம் காட்டாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணிகளை பொறுப்பாக செய்வது தான் நல்லது. குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியதா அமையும். கணவன் மனைவி இந்த நேரத்துல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவங்களுடைய போக்கிலேயே நீங்க விட்டு பிடிப்பது நன்மை அளிக்கும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை சிக்காம இருக்க நீங்க கவனமாக செயல்படணுங்க. மாணவர்களுக்கு பொறுத்தவரை கல்வியில மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படித்தீங்கன்னா கல்வியில நல்ல முன்னேற்றத்தை இந்த நேரத்துல நீங்க பெறலாம். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபடுவது உங்க வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. பொதுவாகவே கிரக நிலையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல மட்டும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்குமா. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைத்திடுங்க. சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால குருவின் பார்வையும் அமைய போகுது. இதனால சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இந்த நேரத்துல அரசு அரசியல்ல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெரும் பதவிகளையும் நீங்க பெறலாம். இதனால பாத்தீங்கன்னா மேஷராசி நண்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி பொறுத்தவரை ராசி ஆட்சி பலத்தோடு குரு பார்வையில் அமைந்திருக்கு. இதனால விறுவிறுப்பாகவும் விவேகமாகவும் செயல்படுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா அழுத்தங்கள் நீங்கி மன நிம்மதி பெறுவீங்க. குரு பகவான உச்ச பலத்துல இருப்பதால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மனம் துவண்டு கிடந்த நீங்க இப்போது பாத்தீங்கன்னா உற்சாகமாக செயல்பட்டு உங்க காரியத்தை வெற்றியாக மாற்றிக்கொள்வீங்க. உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க போகுது. இழுபறியாக இருந்த நிலை இனி மாறும். அதே போல உங்க ராசி அதிபதியும் பாத்தீங்கன்னா வலுவாக இருப்பதால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க தாங்கிக் கொள்வீங்க. முயற்சிகள் அனைத்து வெற்றி மேல் வெற்றி கிடைத்திடுங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா தகுந்த கவனம் செலுத்தி உங்களுடைய தேவை எதுவோ அதில் முயற்சி எடுத்து செய்தீங்கன்னா அதுல வெற்றி கிடைத்திடும். மனதில் இந்த நேரத்துல உங்களுக்கு தெளிவு பிறந்துடுங்க. அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான பாதை பிறக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. சுக்கிர திசையும் நன்றாக இருப்பதால பொருளாதார உயர்வடையும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் செல்வாக்கும் இனி உயர்ந்திடுங்க. இதுவரை சுபகாரிய தடைகள் இருந்தா அது இனி விலகிடும். திருமணம் ஆகாம இருந்தீங்கன்னா திருமணம் விரைவில் நடைபெறுங்க. பணவரவு சீராக இருக்க போகுது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கழுத்தை நெரித்த கடன் சுமையும் இனி குறைய தொடங்கும். ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்துல முன்னேற்றமாக இருக்க போகுது. உத்தியோகம் தொழில நல்ல ஏற்றத்தை காண்பீங்க. உத்தியோகத்துல பணி சுமை அதிகம் இருந்துச்சுன்னா உங்க முயற்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா கைமேற் பலன் உண்டு. குடும்பத்துல இனி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அரசியல் புள்ளிகள், லாட்டரி சந்தை சார்ந்த ஜாக்பாட் அடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பணியிடை மாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைத்திடும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்க வீட்டில் அருகே இருக்கக்கூடிய ராகவேந்திர கோயிலுக்கு சென்று வழிபடுவது நற்பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு காரியத்துல சாதகமான பலன் இப்போது அமையும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றியும் பெறுவீங்க. முன்கோபம் மட்டும் குறைத்துக்கோங்க. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் அனைத்து நீங்கி பிரிந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. பணவரத்து அதிகரிக்குங்க. மனதில் புது தெம்பு உற்சாகமும் உங்களுக்கு தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மைகளை நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக இதுவரை இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து வந்த பாதியில நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிக்கலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமையும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். கணவர் மனைவிக்கிடையே இந்த நேரத்துல ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்துல அமைதி ஏற்படுங்க. உங்களது வார்த்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு இந்த நேரத்துல கிடைத்திடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கி தருவீங்க. பிள்ளைகளுடன் அன்பு அதிகரிக்கும். அவங்களுடைய நலனை அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமையால பிரிந்து சென்றவங்க கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவீங்க. மனதில் பார்த்தீங்கன்னா புது தெம்பு உற்சாகமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா அனைத்து வகையிலும் நீங்க நன்மையை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை இனி மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியதா அமையும். வர வேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு நட்சத்திரத்தை பொறுத்து பலன்கள் மாறும். அதன்படி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் செயலாற்றுவீங்க. உங்க பேச்சு திறமை இந்த நேரத்துல அதிகரிக்குங்க. அதனால பல காரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி அனைத்தும் கிடைத்திடும். நீங்க செய்யும் காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. பகைகளை அனைத்தும் விலகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கும் முயற்சிகளை சாதகமான பலனையும் பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு உயர்ந்த நிலைக்கு நீங்க செல்லலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பாராட்டும் கிடைக்கும். உழைப்புக்கு பலனும் கிடைக்குங்க. உங்க மீதான மதிப்பு உயரப்போகுது. சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை அளிக்கும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசினீங்கன்னா காரிய வெற்றியை நீங்க பெறலாம். எதிர்பாராத செலவு கூட வரலாம். அடுத்ததாக வரக்கூடிய கார்த்திகை ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தீர்ந்துடும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு இனி அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க.
கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரப்போகுது. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. முதல்ல சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னா, நீங்க ஆதிபராசக்தி அன்னையை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி பார்த்தீங்கன்னா வெற்றி உண்டாகும். அதே போல உங்க ராசி அதிபதிக்குரிய தெய்வமான முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதும் நல்ல விதமான பலனை அளிக்குங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்படாம குடும்ப ஒற்றுமைக்கு நீங்க முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாள தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லவித பரிகாரமாக அமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மேஷ ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் சரவண பவாய நமக எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.